வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நாம் இப்ப பார்க்க போகும் இந்த பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, தொழிலால் ஒரு முன்னேற்றம் வரணும், அதே போல குடும்பத்தில் ஏக்கங்கள் தீரணும், அதே போல நம்மளுடைய செயல்களில் ஒரு வெற்றி கிடைக்கணும். நமக்கு அது எப்போ எப்படி அதுக்கு முன்னாடி தேவையில்லாம நம்ம வந்து சில விஷயங்களை செஞ்சு பெருத்த பண நஷ்டமும் கடனும் மானம் நஷ்டம் இங்கன எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நம்ம நஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு நம்ம ஜாதகத்துல. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம லக்னாதிபதி பன்னெண்டில் நீச்சம் பெற்றோ வக்கரமாயோ நின்று அந்த லக்னாதிபதியோட நம்மளுடைய இரண்டாவது அதிபதியும் சேர்ந்திருந்தால், அந்த சேர்ந்திருந்து அவர்களை பார்க்கக்கூடிய சமசப்தம ராசி அதிபதியான ஒரு கிரகம் அந்த இரண்டாம் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு பெரிய பண நஷ்டம் காரியங்கள் எல்லாம் வரும். அந்த பண நஷ்டம் காரியங்கள் வர்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய அந்தந்த கிரகத்துடைய வயசு தொடங்கும் போது இருந்து வந்துடும். இப்ப நீங்க பொதுவா எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ துலாம் லக்னம்னு எடுத்துங்களேன். இந்த துலாம் லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் கன்னியில போய் உட்காந்து நீச்சமாகிறார். அவருக்கு இரண்டாம் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயும் நமக்கு அந்த சுக்கிரன் கூடயே இருக்கிறார். இவருக்கு சமசப்தமாதிபதி குரு, மீன ராசிக்கு அதிபதி. அந்த மீன ராசிக்கு அதிபதியான குருவும் இந்த துலா லக்னத்துக்கு இரண்டில் இருக்கிறார், செவ்வாயுடைய வீட்டில். அப்போ இந்த கன்னிராசிக்குண்டான அதிபதியும் அந்த செவ்வாயுடைய வீட்டிலே போய் இரண்டில் இருக்கிறார். அப்போ லக்னாதிபதி நீச்சமாயி லக்னாதிபதி நின்ற அதிபதியும் லக்னாதிபதிக்கு இரண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனையாகி ஏழாம் அதிபதி, அதாவது இந்த நீச்ச சுக்கிரன் ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய மீன குருவும் இரண்டில் செவ்வாயுடைய வீட்டில் நின்றால் அவர்களுடைய முன்னேற்றம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமான அமைப்புல வருது. எவ்வளவு எஃபோர்ட் போட்டாலும் முன்னேற்றம் கஷ்டமான அமைப்பு. நல்ல தொழில் இருக்கும், நல்ல திறமை இருக்கும், நல்ல செயல்பாடு இருக்கும், ஆனா வெற்றி வராது. அந்த வெற்றி வரக்கூடிய வயசு எப்படி இருந்துன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய படிப்புக்கு மேல அவங்களுக்கு ஞானம் இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த ஞானம் செயல்படாது, அறிவு செயல்படாது, ஏதாவது ஒரு முடக்கம் வரும். அப்போ அந்த முடக்கம் வர்றது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த இருபது வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அப்ப அந்த இருபது வயசுல இருந்து செவ்வாய் கூட இருந்து குருவோட வீட்டை பார்த்து அந்த குரு செவ்வாயோட வீட்டுல இருக்கிறப்ப இருபத்தி ஏழு வயசுக்குள்ள கல்யாணம் ஆயிடும்.
சுக்கிரமங்கல யோகத்திலோ நமக்கு குருமங்கல யோகத்திலோ கல்யாணம் ஆயிரும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவர்களை காட்டிலும் வயது முதிர்ந்த பெண்களோடு தவறான உறவு வரக்கூடிய சூழ்நிலை, தவறான உறவுகளில் செயல்படக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதுலயே ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர்களுடைய முன்னேற்றம் எந்த வயசுல இருந்து பாத்தீங்கன்னா, இந்த சுக்கிரனுடைய இருபது வருஷமும் அந்த புதனுடைய, அதாவது அந்த புதனுடைய பதினேழு வருஷமும் சுக்கிரனுடைய இருபது வருஷமும் இந்த செவ்வாயுடைய ஏழு வருஷமும் நாற்பத்தி நாலு வருடங்கள் கடந்தாலே அந்த குரு பெரும்பணங்கிற குருவுடைய செயல்பாடு அங்க செயல்படும். அது வரைக்கும் அவங்க எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, எந்த தொழிலை பண்ணாலும் சரி, எவ்வளவு சம்பாத்தியம் சம்பாதிச்சாலும் அவர்களுக்கு ஒரு நிம்மதி இருக்காது. கடன் தொல்லைகள், அவஸ்தைகள், அதே மாதிரி அவங்களுடைய பூர்வீகத்தை விட்டு மாறுறது, பூர்வீகம் கையை விட்டு போவது, உடன் உடன் பிறந்தவர்களை பிரிவது, பிரிந்து பிரிந்து சேர்வது, குலதெய்வத்துக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து அதிகப்படுவது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் அவங்களை செயல்படுத்தும். அப்போ இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் பொதுவாக லக்னாதிபதி லக்னத்துக்கு பனிரெண்டில் இருந்து அவருக்கு லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியை சேர்ந்திருந்தாலும் அந்த லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியை அந்த இரண்டாம் அதிபதி பார்க்கக்கூடிய சமசப்தமாதிபதி ஏழாம் அதிபதி அந்த இரண்டில் இருந்தாலும் அதே போல அந்தந்த நட்சத்திரங்களில் பரிவர்த்தனையாக இருந்தாலும் அவர்களுடைய பின் வாழ்க்கையை அவர்களுக்கு கை கொடுக்கும். முன் வாழ்க்கை ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் அவமானங்களையும் சாதித்து கொடுக்கும். எவ்வளவு வருமானங்கள் இருந்தாலும் அது தேவையில்லாத செலவுகளாக செல்லும், தேவையில்லாதவர்களுக்கு கொடுத்து ஏமாற்றப்படும், கைவிட்டு போகப்படும். குடும்பத்திலும் கூட குழப்பங்கள், கணவன் மனைவிக்குள் பிரிவுகளை தரும். குழந்தை அமைப்பு பாக்கியத்தெல்லாம் கொடுத்துரும். குழந்தை அமைப்பு பாக்கியமெல்லாம் இருக்கும். மேக்சிமம் அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆண் குழந்தைகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஏன்னா கர்மாவை தீர்க்கக்கூடியது, கர்மாவை கொடுக்கக்கூடியதற்கு மீண்டும் ஆண் குழந்தை தானே வேணும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடும். ஆண் குழந்தைகள் அதிகம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அப்போ இந்த செயல்பாடு உள்ளவர்களுக்கு முன்னாடியே எச்சரிக்கை ஜாதகம் பார்க்கும் பொழுது அதிக முதலீடு உள்ள தொழில்களை செய்ய வேண்டாம். அதே மாதிரி செய்யும் தொழிலில் செய்யும் தொழிலில் உள்ள குணங்களை நன்கு கண்டறிந்து செய்தால் கை நஷ்டம் இல்லாம தப்பிக்கலாம். அதிக தனலாபம் இல்லைனாலும் மன நிம்மதியோடு இருக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்போ இந்த பதிவு உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சிருந்தாலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.